நேற்று ரெண்டு லைனிங் ப்ளவுஸு ஒரு சாதா ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கிற இவங்களுக்காக தான் அந்த ரெண்டு ப்ளவுஸும் லைனிங் ப்ளவுஸுமே ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இந்த மூணு லைனிங் ப்ளவுஸும் கட் பண்ணியிருந்தேன். இதிலிருந்து ஒரு ப்ளவுஸும் ஏற்கனவே கட் பண்ணதும் ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வீடியோ போடுறதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடுத்து வச்சுருந்தேன். பட் ஆனால் டெலீட் பண்ணிட்டேன். கேலரியில் அது இல்லை, இன்ஷாட்டில் தான் வந்து வாய்ஸ் மட்டும் இருந்துச்சு. அதனால தான் சரி இந்த வீடியோலேயே பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்கேன். நேற்றோட ஒர்க் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு லைனிங் ப்ளவுஸு, ஒரு சாதா ப்ளவுஸு, நாலு நைட்டி, ஏழு டாப்பு. இதுதான் வந்து என்னோடய ஒர்க்கு. நாலு நைட்டியும் பிடிச்சி கொடுத்துருந்தேன், ஏழு டாப்பும் பிடிச்சி தான் கொடுத்துருந்தேன். இதுதான் என்னோடய நேற்றைய ஒர்க்கு. நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் கட் பண்ணுவீங்க, ஸ்டிச் பண்ணுவீங்க, உங்களோட ஒர்க் வந்து ஒரு எவ்வளோ முடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.